இந்த வருஷம் நம்ம காட்டில் வந்து துவரம் பருப்பு தான் போட்டிருந்தோம். ஏன்னா விலை ஜாஸ்தியாக இருக்குது, இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, நம்ம துவரம் பருப்பு ரெண்டு வயலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக மூணு வயலில் நாங்கள் துவரம் பருப்பு தான் போட்டிருந்தோம். நல்லா வந்துருந்துச்சு.
வேகமாக அச்சு வேற நிற்க மாட்டேங்குது.
அந்த ஆரியக்கல்லில் அந்த பருப்பு நெரிக்கிற சவுண்டு வந்து அவ்வளோ அழகாக வந்தது. அதனால தான் நான் அந்த இடத்துல எங்கேயுமே பேசலை. ஃபுல்லாக எல்லா பருப்பையும் ரெண்டு நாள் ஊற வச்சு நல்லா முளைப்பு வந்ததுக்கப்புறம் வெயிலில் ஃபுல்லாக காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம நெரிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் பருப்பு வந்து நல்லா உடஞ்சி வரும். இதெல்லாம் ஊற வச்சு முளைப்பு கட்டின பருப்பு தான். மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல செம்மண் வச்சு கட்டுவாங்க. பருப்பு சூப்பராக வந்திருக்கு.